தெரியும் தருகிறான். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னா, அதாவது பால்ச்சனை கிராமத்தில் நிற்கிறேன். பால்ச்சனை கிராமத்தில் என்னத்து நிற்கிறேன்னு சொன்னா, அதாவது வந்து பால்ச்சனையிலேயே ஒரு அழகான ஒரு பிரசித்தி பெற்றமான ஒரு இடம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, அதாவது கடற்கரை. அந்த கடற்கரையிலேயே முனை போன்ற கல், அதாவது கடலுக்கு நடுவால வந்து ஒரு கல் மாதிரி ஒரு குன்றுகள் இருக்குது. அந்த குன்றுல வந்து அழகான ஒரு சிவலிங்க சிலை ஒன்று இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும், நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க நம்ம யூடியூப் சேனலை பார்த்து தெரிஞ்சு கொள்வீங்க. இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க. அதோட நமக்கு சப்போர்ட் ஒன்று இருந்தாங்க. நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னோட அனைத்து வகையான வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
நாம் இப்போ இந்த பாதையினூடாகத்தான் செல்ல போகிறோம். அதாவது பிரதான வீதி திருமலை வீதி என சொல்லுவாங்க. அதனூடாக குறுக்க செல்லுகிற பாதையான கடற்கரை வீதி எனும் பாதையினூடாக இது சுமார் 1.9 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இவ்வாலயம் வந்து அமைந்துள்ளது. இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்தால்தான் இந்த வீடியோட ஃபுல் விளக்கத்தையும் பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்வீங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு என்று சொல்கிற மாதிரி தான் வழியின் இருமருங்கில் அழகான தென்னங்கன்றுகள் மக்களை வந்து வரவேற்கின்ற மாதிரியும் இதமான காற்றுடன் அமைதியான சூழலுடன் அழகாக இருந்து அருள் புரிகின்றார் நம்மளோட கங்கா ஈச்சரர். உண்மையிலே வந்து இப்படியான இடத்துல வந்து ஆலயம் அமைந்திருக்கிறது நமக்கு கிடைச்ச வரம்னு நான் சொல்லலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
இதுதான் வந்து அந்த கடற்கரை. கடற்கரையில வந்து இங்காலயம் அந்த கடற்கரை, இங்காலயம் அந்த கடற்கரை. கடற்கரைக்கு நடுவால போறது தான் இந்த பாதை போன்ற, அதாவது இந்த குன்றுகள். அந்த இருக்கிறது தான் சிவன் சிவலிங்க சிலை. ஒரு பார்த்தா தெரியும், இந்த இருக்கிறான் சிவலிங்க சிலை. இப்போ நம்ம அதுக்கிட்ட போக போறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஆலயத்திற்கு நாம் நடந்து செல்ல போகிற இந்த குன்று போன்ற பாதைகள் அனைத்தும் பாசியினால் படிந்து காணப்படுகின்றது. அதாவது கடல் பெருக்கு காலங்களில் வந்து மூழ்கி காணப்படும். கடல் நீர் வந்து கொஞ்சம் வத்தினால் வந்து அழகாக இந்த கல்லுகள் எல்லாம் தெரியும். இப்போ நாம் இதெல்லாம் நடந்து செல்ல போகிறோம். பெரியவர்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் இதால் வந்து நடந்து செல்வது கொஞ்சம் அவதானமாக நடந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னு சொன்னால் பாசி பிடித்தால் கொஞ்சம் வழுக்கும் தன்முறையாகவே இந்த கற்கள் வந்து காணப்படும்.
அது வந்து இப்படியான வந்து சின்ன சின்ன குட்டி குட்டியான ஒவ்வொரு இடத்துல இருக்கிற ஆலயங்கள் இருக்கிறால வந்து நம்ம ஊருக்கு ஒரு பெருமை தான். அதாவது இந்த இடம் வந்து திரும்ப சொல்றேன், எவ்வளவு தெரியும்னு சொன்னா மட்டக்களப்பு மாவட்டம் வாகர பிரதேசத்துல வந்து பால்ச்சனன்னு சொல்லி கிராமத்துல இருக்குது. ஒரு அழகான கோயில், நிறைய பக்தடியார்கள் வந்து செல்லக்கூடிய கோயில் தான். பார்க்கறது ஒரு ரம்மியமான முறையில.
பார்த்தா தெரியும், இதுதான் அந்த சிவலிங்க சிலை. கடலை சுத்தி ஒரு அழகான ஒரு இடத்துல அமைய பெற்று ஒரு அமைதியான இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆலயம் தான் இந்த சிவலிங்க சிலை. அதாவது இப்ப குறுகிய காலங்கள்ல வந்து இதுக்கு வந்து கும்பாபிஷேகம், அதாவது திருவிழா நடந்தது. பாற்குட பவனி போன்ற நிறைய பக்தடியார்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. இதுதான் அந்த ஆலயம். பார்க்கறதுக்கு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க.
பார்த்தீங்கன்னா நமது கங்கா ஈஸ்வரர் ஆலயத்திற்கு ஆன கட்டட நிர்மாண பணிகள் தொடங்குவதற்கு முன்பே நாலு மரங்கிலும் வந்து இப்படி இந்த மலையை வந்து ஒரு சதுரமான வழியில் வந்து வெட்டியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இதில் வந்து கொங்கிரீட்டை கொட்டி கொங்கிரீட் தூண் எழுப்பி தான் வந்து ஆலயத்தை வந்து கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்காக மக்களும் வந்து ஒத்துழைப்பு வழங்கினால் மிக நம்மளோட ஆலயத்தை வந்து சிரமப்படாமல் வந்து கட்டி எழுப்பலாம். தியானங்களை மேற்கொள்ளும் பக்தடியார்கள் யாரும் இருந்தால் இவ்விடத்திற்கு வந்து தனது தியானங்களை வந்து மேற்கொள்ளலாம். அதுடன் வந்து முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னென்னு சொன்னால், இவ்வாலயம் அமைப்பதற்கு முன்பு நிறைய சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து செல்கின்றனர். இனிமேலும் வந்து வருவதாயின் கொஞ்சம் ஒழுக்கமாக வந்தால் இவ்விடத்திற்கு ஒரு அழகாக இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன்.
போனால் வந்து இது வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, அதாவது ஒரு அழகான ஒரு புனிதமான நாள்ல வந்து பூசை நடைபெறும். அதாவது பக்தடியார்கள் வந்து ஒவ்வொரு கிழமை வந்து தவறாக வந்து பூசை இடம்பெறுகின்றன. குறிப்பா சொல்ல போனா ஒரு காலத்துல வந்து இது ஒரு பிரசித்தி வாய்ந்த கோயில். அதாவது மக்களால வந்து பார்த்து ஈர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரசித்தி வாய்ந்த கோயிலாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னா எல்லா இடத்துலயும் வந்து இப்படியான இடத்துல வந்து இப்படி சிவலிங்க சிலைகள் அமைவது பெரிய ஒரு அரிதுன்னு நான் சொல்லலாம். ஆனா எங்கட ஊர்ல வந்து இந்த இடம் வந்து இருக்கிறதுன்றது எங்களுக்கு ஒரு பெருமை. வீடியோ முழுசா பார்க்காதவங்க வந்து பார்த்து கொள்ளுங்க. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் நான் உங்களை எஸ்கே சாகிஸ். மறக்காம வந்து நம்ம Sakis Traveling Vlog-ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.